சிம்பிள் அண்ட் டேஸ்டியான முட்டை தொக்கு இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறாங்க அதை பார்க்கலாமா? நான் இன்றைக்கி 6 முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் கல்லுப்பு போட்டு வேக வச்சுட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து முட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கெங்கே கீரல் போடணுமோ அந்த மாதிரி கீரல் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ரெண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். இந்த தொக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 2 தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு அது கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தொக்கு ரெடி பண்ண கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். 2 பட்டை, கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பிரியாணி இலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா நிறமாற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. இதில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். அதுக்கடுத்தது நம்ம அரைச்சி வச்சுக்க தக்காளியும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி எண்ணெயில் நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா ஐட்டம் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் கீரல் போட்டு வச்சுக்க முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டைக்குள்ளே அந்த எசன்ஸ்லாம் இறங்கணும். அதனால் ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டு நல்லா திக்கானதுக்கப்புறம் பெப்பர் பவுடர், கொத்தமல்லியும் போட்டுக்கிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.